Hello friends, welcome to Purple Cabbage. அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள். ஆடியிலே பெருக்கெடுத்து ஆடி வரும் காவேரி, வாடியம்மா எங்களுக்கு வழித்துணையாக. சிங்கப்பூர்ல காவேரி எல்லாம் கிடையாதுங்க. ஆனா எப்ப திறந்தாலும் தண்ணி கொட்டுற டேப்பு தான் இங்க காவேரி. காலையிலே வீட்டை சுத்தம் பண்ணி வாசல்ல கோலமும் போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் பால் பாயசத்துக்கு பாலை காய்ச்சி வச்சுட்டேங்க. பருப்பை வேக வச்சுக்கிறேன். பருப்பு கூட ரெண்டு தக்காளி, ரெண்டு உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக குயிக்காக செய்கிற பாயசம் எதுன்னா அது அனில் சேமியா பாயசம் தாங்க. கொதிக்கிற தண்ணியில் அனில் சேமியாவை கொட்டி சுகரும் சேர்த்து ஒரு பிஞ்சு சால்ட்டு, கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து பாலையும் சேர்த்து இறக்கி மூடி போட்டிங்கன்னா அந்த சூட்லேயே அது வெந்துடும். ரொம்பவே ஈஸியாக ஃபாஸ்ட்டாக பண்ணுற பாயசம் எதுனா இதுதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பால் பாயசம் செஞ்சாச்சு. இப்போ வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து நம்ம ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஊற வச்சுக்கலாம். இது வந்து காப்பரிசி செய்யறதுக்குங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு ரெண்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கிறேன். இன்னைக்கு நான் பண்டிகைக்குன்னு ஒரு சாம்பார் செய்வாங்கங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். திருவாரூர் சைட்லலாம் பச்சை மிளகாய் சாம்பார்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன பேர் வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன். மறக்காம டேஸ்ட் எப்படி இருக்கும்னு ஷேர் பண்ண மறக்காதீங்க. வருஷத்துக்கு ஒன் ஆர் டூ டைம்ஸ் பண்டிகை தினங்களில் மட்டும் செய்கிற இந்த சாம்பார் அப்படித்தான் மணக்கும். நாக்கில் இந்த டேஸ்ட் ஒட்டிகிட்டே இருக்குங்க. அடுத்த பண்டிகை எப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்க்குற அளவுக்கு இந்த டேஸ்ட் நாக்கில் ஒட்டிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட பண்டிகை சாம்பார் தாங்க இன்னைக்கு செய்கிறேன். அதுக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் வெந்த பிறகு வெந்த பருப்பை நல்லா கரண்டியால் மசிச்சு விட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பருப்பு தண்ணியை ரசத்துக்கும் எடுத்துக்கிட்டேங்க. தேங்காயோட அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு முக்கியமான ஃப்ளேவர் கொடுக்கறதே இந்த தேங்காய் விழுது தாங்க. கொஞ்சமாக புளியையும் கரைச்சி ஊற்றிட்டு தேவையான உப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கொதி வரும்போது தேங்காய் எண்ணெயில கடுகு, உளுத்த பருப்பு மட்டும் தாளிச்சு கொட்டினா அருமையான டேஸ்டியான பண்டிகை சாம்பார் ரெடி. பசிக்கிற நேரத்துல தாளிக்கிற ஓசை கூட சங்கீதம் தான் இல்லை. ஒரு இரும்பு வாணலியில கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, நறுக்கிய சின்ன வெங்காயம், நச்சு வச்ச ஒரு நாலு பூண்டு பல்ல சேர்த்துக்கிறேன்.
இந்த பூண்டு பல் வந்து பொண்ணு தாங்க நச்சு வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு வேக வச்சு தோலை உரித்து நாலு அஞ்சுமா கட் பண்ணினா உருளைக்கிழங்க சேர்த்து அதுக்கு தேவையான உப்பு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், மறக்காமல் ஒரு ஸ்பூன் அரிசி மாவையும் சேர்த்து உருளைக்கிழங்கு உடையாமல் பெரட்டணுங்க. ஏன்னா ஏற்கனவே வெந்திருக்கிறதுனால உடஞ்சிரும். அதனால் உடையாமல் நிதானமாக பெரட்டி பெரட்டி நல்லா கிறிஸ்பியாக வேக வச்சுக்கணும். அவசர சமையலில் இன்றைக்கி கையில் தாங்க கத்தி, கட்டிங் போர்டு எல்லாமே. அதனால் கையாலே கொத்தமல்லி தலையை பிச்சு சேர்த்துக்கிறேன். நிதானமாக பெரட்டி வேக வச்சா அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாகவும் பூண்டு சேர்த்துருக்கிறதுனால ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வடைக்கு மாவு அரைச்சிக்கிட்டேங்க. இப்போ எல்லாம் மிக்சிலேயே அரைச்சிக்கிறது. ரெண்டு ஐஸ் க்யூபை சேர்த்து மிக்சியிலேயே மாவை அரைக்க கற்றுக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் சேர்த்து பிசைஞ்சு வடையும் தட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஆக்சுவலி ஆடி பெருக்குனாலே எங்கள் ஊரில் எல்லாம் மட்டன் தாங்க எடுத்து சமைப்பாங்க. பாருங்கள், இந்த வருஷம் சனிக்கிழமை வந்ததுனால நோ நான்வெஜ், ஒன்லி வடை பாயசம் தான். பாயசத்துக்கு முந்திரி பருப்பை என்னுடைய பொண்ணு தாங்க வறுத்து கொட்டுனாங்க. அப்பப்போ கிச்சனில் ஹெல்ப் பண்ணுவாங்க. முக்கியமாக பண்டிகை நாட்கள்னு வந்துட்டாக்க கரெக்டாக தானாகவே ஆஜராயிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் பிள்ளைங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏதோ ஹேண்டில் பிடிக்கிறதுக்கு தடுமாறிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்த்து பழக பழகத்தானே வரும்.
பாயசமும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அரிசிக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எள்ளு வறுத்துக்கலாங்க. அப்பளத்தையும் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்து சமையல் லெவன் தேர்ட்டிக்குள்ளே முடிக்கணுங்க. முடிச்சுட்டு சாமியும் கும்பிடணும். அதனால் அப்பளத்தை பொரிச்சிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். மறுபடியும் எண்ணெயை சூடாக்கி வடை சுடணுமே, கேஸ் வேஸ்ட்டாக போகுமே அப்படின்ட்டு மிச்ச வடமாவையும் தட்டி போட ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த மாதிரி அவசர சமயத்தில் இல்லைங்க, எப்போவுமே இடது கையால் ஸ்டவ்வை ஆன் பண்ண வரவே வராது எனக்கு. ஒரு நாள் கூட சக்ஸஸ் ஆனது கிடையாது. ஆனாலும் நான் அடிக்கடி இதை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன மாதிரி தான் நீங்களும் இருப்பீங்க, இருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வடையை போட்டுக்கிட்டே பூஜை ரூமையும் நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேங்க. மனமகிழ்ச்சியோடு எங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் எல்லா செல்வங்களும் பெற்று பெருகி வளமோடு வாழ வேண்டும் என பிரார்த்தனை செய்து சாமியை கும்பிட்டாச்சு. உடனே சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டோங்க. என்னென்ன சமையல்னு பார்ப்போமா? பண்டிகை சாம்பார், பாயசம், உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு, ரசம், வடை. அப்புறம் அரிசி வந்து ரூம்லேயே இருக்குங்க. காப்பரிசி ஊறின அரிசியில் கொஞ்சம் வெல்லம், பொட்டுக்கடலை, வறுத்த எள்ளு, தேங்காய் பல்லு சேர்த்து நெய்வேத்தியம் பண்ணி சாமிக்கிட்டே இருக்குது. இப்போ தான் சாப்பிட்டுட்டு பேக் பண்ணிட்டு கணவர் வேலை கிளம்பிட்டாரு. முடிஞ்ச வரைக்கும் பண்டிகையை மிஸ் பண்ணாமல் சிம்பிளாகவும் இப்படி செய்து மனநிறைவுடன் கும்பிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.